நீ ஏன் கோயிலுக்குள்ள உன்னை போக விடல? போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கோன் கட்டியிருக்கான். எப்படி இருக்கு பாரு, அந்த வாசல்ல வச்சிருக்காண்டா ஆனந்த கோன் கட்டியதுன்னு ஒரு பலகை.
கோட்டையை கட்டினார், கோயிலை கட்டினாருன்னு சொல்றதுலதான் இவங்க வந்து மாட்டுறாங்க. என்னன்னா, ஆனந்த கோனை பற்றி இதுவரை ஒரு கல்வெட்டு கூட செஞ்சி பகுதியில இல்ல. இன்னைக்கு சீமான் பேசுறாரு அல்லது பல்வேறு அறிஞர்கள் ஏற்கனவே பேசி, யாராவது ஒருவர் இந்த பகுதியில் ஒரு ஆனந்த கோனுடைய ஒரு கல்வெட்டையாவது இதுவரை கண்டெடுத்தாங்க அப்படின்னு இதுவரை இல்ல. யாராவது இருந்தா சொல்லட்டும்.
காலையில செஞ்சிக்கோட்டையை போய் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு அப்படியே பிரமிப்பு. நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப பல முறை நான் பார்த்துருக்கிறேன். நான் மேலே வரைக்கும் ஏறி இருக்கிறேன். நாங்கள் மேலே போனால் ஒரு சுனை இருக்கும். அப்புறம் அந்த சுனையில் அப்படியே மொண்டு குடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம். இன்னைக்கு குப்பையும் தான் இருக்குது. இந்த செஞ்சிக்கோட்டைக்கு வரலாறு கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள். 1200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த செஞ்சிக்கோட்டையை யாரு கட்டினா? யாரு? யாருடா? உன்னுடைய பாட்டம் பூட்டம் முன்னோடி காடவராயன். காடவராயன் செஞ்சிக்கோட்டையை கட்டினது. அதுக்கு பிறகுதான் எத்தனையோ பேர் வந்தாங்க. அதுக்கு பிறகு மராத்தியர்கள் வந்தார்கள், நாயக்கர்கள் வந்தார்கள், அப்புறம் வந்து சிங்கு வந்தாங்க, ராஜபுத் வந்தாங்க, அப்புறம் முகலாய வந்தார்கள், அப்புறம் பிரிட்டிஷ்காரன் வந்தான், அப்புறம் பிரெஞ்சுக்காரன் வந்தான். இப்போ எந்த கட்டுப்பாட்டிலையும் இல்லை.